வணக்கம். இன்றைக்கு வில்லங்க சான்று, அதாவது EC என்றால் என்ன மற்றும் வில்லங்க சான்று ECயில் என்னென்ன தகவல்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. வில்லங்க சான்று அதாவது encumbrance certificate, இந்த EC என்பது ஒரு சொத்தின் மீது, ஒரு குறிப்பிட்ட சொத்தின் மீது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த சொத்தின் மீது நடைபெற்ற அனைத்து பதிவுகள், அனைத்து டிரான்சாக்சன் பற்றிய விவரங்களை குறிப்பிடக்கூடிய ஒரு பதிவுத்துறையின் ஒரு ஆவணம். அதாவது சொத்தின் மீது என்னென்ன ஆவணப்பதிவுகள் இதற்கு முன்பு நடைபெற்றிருக்கிறது என்பதை குறிப்பிடக்கூடிய பதிவுத்துறையின் ஒரு ஆவணம். இந்த பேராவை பாருங்க, இன்னும் தெளிவாக புரியும். ஒரு குறிப்பிட்ட சொத்து தொடர்பாக மனுதாரர் கோரும் காலத்திற்கு பதிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து ஆவண விவரங்களையும் உள்ளடக்கியதே வில்லங்க சான்றாகும். எந்த ஒரு ஆவணப்பதிவிற்கு முன்னரும் தொடர்புடைய சொத்தை பொறுத்து முந்தைய பதிவு விவரங்களை அறிய வில்லங்க சான்று பெற அறிவுறுத்தப்படுகிறது. இது சொத்தின் சரியான உரிமையாளரை அறிய உதவுகிறது. வில்லங்க சான்றுக்கான ஒரு சாம்பிள் பாருங்க. இங்க பாருங்க, வில்லங்க சான்றுல என்ன இருக்கும் அப்படின்னா ஆவண எண் மற்றும் ஆண்டு, அடுத்து எழுதி கொடுத்த நாள், தாக்கல் நாள், பதிவு நாள், அடுத்து பாருங்க நேச்சர், தன்மை. மேல தேடுதல் காலத்துல பாருங்க ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, இன்னொரு டேட் கொடுத்துருக்காங்களே. இந்த டேட் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய டேட்டு, எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரைக்கும் உங்களுக்கு வில்லங்க சான்று வேணுமோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி நம்ம வில்லங்க சான்று வாங்கணும். நம்ம கேட்கக்கூடிய அந்த டைம் பீரியடுக்குள்ள என்னென்ன ஆவணப்பதிவுகள்லாம் அந்த சொத்தின் மீது நடைபெற்று இருக்கிறதோ அது அனைத்தையும் காமிக்கும். நான் வந்து ஒரு சாம்பிள் மட்டும்தான் காமிக்கிறேன். அடுத்து பாருங்க, எழுதி கொடுத்தவர் பெயர்கள் இருக்கும், எழுதி வாங்கியவர் பெயர்கள் வந்து அடுத்து இருக்கும், தொகுதி எண் மற்றும் பக்க எண் இருக்கும், அடுத்து வந்து கைமாற்று தொகை, அதற்கு அடுத்து வந்து சந்தை மதிப்பு, அடுத்து வந்து முந்தைய ஆவண எண் இருக்கும், அதற்கு கீழே வந்து ஆவண குறிப்புகள் இருக்கும், அதற்கு அடுத்து வந்து சொத்தின் வகைப்பாடு, அடுத்து வந்து கிராமம் மற்றும் தெரு, அதற்கு அடுத்து வந்து எல்லை விவரங்கள், அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க, சொத்தின் விஸ்தீரணம், சர்வே எண் மற்றும் சொத்து விவர குறிப்புகள்.